திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆடும் பரிவேலனி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனை தெருவில் சாடும் தனியானை சகோதரனே.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்.
அருள் செய்த திருப்புகழ்.
இந்த திருப்புகழில் இன்னைக்கு நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். தினந்தோறும் நம்மளுடைய பதிவை பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு தான் நமக்கு சமையல் வேலை பார்க்குறோம் இல்லையா? சமையல் வேலை பார்க்கும்போது செல்ஃபோனை ஆன் பண்ணி வச்சுட்டு காதில் கேட்டுக்கினே உங்கள் பாட்டுக்கு வேலையை செய்யலாம். திருப்புகழுக்கு திருப்புகழும் ஆச்சு, வேலைக்கு வேலையும் ஆச்சு. ஆகையினால அனைவரும் தவறாது கேளுங்க, பாடுங்க, படிங்க. நேரம் இருக்கிறவங்க பாடுங்க, படிங்க. நேரம் இல்லாதவங்க கேளுங்க. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், நாங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணலை அப்படின்றவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பார்க்குற அனைவரும் லைக் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குறவங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அனைவரும் வீடியோ பார்க்குறீங்க, அந்த என்னுடைய நேம் போட்டிருக்கு இல்லையா, கன்னிகா பாரதின்னு அட்டு போட்டு அதை தொட்டிங்கன்னா மொத்த வீடியோஸும் வரும். அது பக்கத்தில் ஷார்ட்ஸ்ன்னு இருக்கும், அதை தொட்டிங்கன்னா சமையல் வீடியோ ஷார்ட்ஸ் வரும். அதில் போயிட்டு அன்னாடம் போடுற அந்த பதிவுகளையும் பாருங்கள். தெரிஞ்சவங்க எல்லாரும் இருப்பீங்க, தெரியாதவங்க யாருன்னா இருந்தீங்கன்னா சமையல்லாம் சமையல் வீடியோலாம் நான் போடுறேன், அதையும் பாருங்கள். அதுலேயும் அன்றைக்கி என்ன ஸ்பெஷலோ நாள் கிழமையெல்லாம் அதில் வந்து போடுறேன். ஏன்னா இதில் பெரிய வீடியோ விடுறதுனால ஓடுறதுக்கு டைம் கொடுக்கணும் அப்படின்ட்டு யூடியூபர் அட்வைஸ் பண்ணுறாரு. ஆகையினால தான் ரெண்டு வீடியோவும் ஒரு வீடியோவும் ஆக்கிட்டேன். தினந்தோறும் ஷார்ட்ஸில் என்ன நாள் கிழமையோ அதுக்கானதெல்லாம் அதில் போடுறேன், ஷார்ட்ஸில் போடுறேன். போய் பார்த்து நல்லா அதில் கொடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இருநூற்றி ஐம்பத்தி நான்கு உறவின் முறையோர் பொது பாடல்கள்.
ஓர் பொது பாடல்கள்.
தன தனன தாத்த தன தனன தாத்த தன தனன தாத்த தனதானாம். இந்த உறவின் முறையெல்லாம் நம்மளுக்கு சொல்கிறாரு, பார்ப்போம் வாங்க. இது முதல்லயே நம்ம சேர்த்து எழுதின பாடலை பாடுவோம். இதில் குறை எதுவும் பார்க்காதீங்க. எனக்கு நான் எந்த திருப்புகழ் வகுப்புலையும் போய் படிக்கலை. நாமும் திருப்புகழை பாடணும், படிக்கணும், அனைவருக்கும் இது போய் சேரணும் அப்படின்ற நல்ல எண்ணத்தில் முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைக்கணும்னு பண்ணுறேன். இதை அனைவரும் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
உறவின் முறையோர்க்கு முறு துயரம் வாய்த்து உளமுருகு தீர்த்தி உடலூடே உடலை முடிவாக்கு நெடியதொரு காட்டில் உயர்கனலை மூட்டி விட ஆவி மரளி மரமார்த்த கயிறுதனை வீக்கி வலிவினோடு தாக்கி வளையா முன் மனமும் முனி வேட்கை மிகவும் உனதாட்கள் மகிழ்வியல் கொடுத்து மதிதாராய் பிறை நுதலி சேர்க்க நமையறிவை வேட்பு வரையில் மறவோர்க்கு மகவாக பிரிதுருவில் வாய்த்து நிறைத்திணைகள் காத்த பிடியினடி போற்று மணவாளாம் அருகு பிறையாத்தி அலை சலமும் ஆர்த்த அடற்சடையினார்க்கு மறிவீவாய் அடவரு போர்க்கை அசுரர் கிளை மாய்த்து அமரர் சிறை மீட்ட பெருமாளே. இப்போ நம்ம சேர்த்து எழுதின பாடலை பாடணுமே, நம்மளுக்கு ஏதாவது புரிஞ்சுதா? இப்போ நம்ம இந்த பிரித்து எழுதின பாடலையும் அதுக்கான சொல் விளக்கத்தையும் பார்ப்போம். உறவின் முறையோர்க்கும் ஒரு துயரம் வாய்த்து, உறவு முறை கொண்டுள்ள சுற்றத்தாருக்கு வெகுவாக துக்கத்தை உண்டாகும்படி விளைவித்து உளம் உருகு தீர்த்து இவ்வுடலோடு உடலை முடிவாக்கும் நெடியது ஒரு காட்டில் அவர் தம் உள்ளத்தில் உள்ள கவலையால் உருகுதலை விட்டு இந்த உடலை எடுத்ததின் வினைப்பயனாக உடலை அழிவு செய்கின்ற பெரிய ஒரு சுடுகாட்டில் உயர்கனலை மூட்டி விட ஆவி மரளி மரம் ஆர்த்த கயிறு தன்னை வீக்கி மிக்கெழும் நெருப்பை மூட்டிவிட உயிரை யமன் தனது வீரம் பொருந்திய பாச கயிற்றால் கட்டி விளைவினோடு தாக்கி வளையா முன் வலிமையாக மோதி வளைத்து இழுப்பதற்கு முன் மனமும் உன்னி வேட்கை மிகவும் உனது தாள்கள் மகிழ்வு இயல் கொடு ஏத்த மதிதாராய். எனது மனமும் உன்னை நினைத்து காதல் மிக உண்டாக உனது திருவடிகளை மகிழ்ச்சியுடன் சிரத்தையோடு போற்றுதற்கு புத்தியை தந்தருள்க.
மனம்
பார்த்தீங்களா, நாம் இறந்து போன பிறகு அந்த துக்கத்தையும் அவங்க மறைச்சிக்கிட்டு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் எடுத்துகிட்டு போய் அடக்கம் பண்ணணுன்ட்டு முடிவு பண்ணுவாங்க. ஆனால் இந்த உடம்பு போகிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமானை நினச்சா நம்மளுக்கு எந்த துயரமும் இல்லைன்றத, எனது மனமும் உன்னை நினைத்து காதல் மிக உண்டாக உனது திருவடிகளை எனக்கு முன்னாடியே உன்னுடைய திருவடியை கொடுப்பா முருகா. இந்த மாதிரிலாம் யமன் வந்து என்னை கட்டி இழுத்து வளைச்சி என்னை அடித்து தூக்கி போகாமல் உனது திருவடிகளை மகிழ்ச்சியுடன் சிரத்தையோடு போற்றுதற்கு புத்தியை தந்தருள்க. இதுக்கு தாங்க சொல்கிறேன். அவர் கேட்குறாரு பாருங்க, எனக்கு அந்த புத்தியை கொடு, உன்னை நினைக்கிறதுக்கான புத்தியை கொடு முருகா.
புத்தி கொடு.
இதை இது வரைக்கும் பார்க்கலனாலும் பார்க்கணுன்னு இதை தள்ளி விட்டு போகாமல் அவங்களும் பார்த்து பயனடையணுன்ற நல்ல புத்தியை அவங்களுக்கும் கொடு முருகா. இதை யாரும் தவறாக நினச்சிக்காதீங்க. நாம் வந்து முருகப்பெருமான்கிட்ட கேட்குறோம், உங்களுக்கு புத்தி இல்லைன்னுலாம் நான் சொல்ல வரல. அருணகிரிநாதர் நம்மளுக்கு சொல்கிறார், அவனை நினைக்கிறதுக்கு கூடமோ அவனுடைய அருள் வேணும் இல்லையா? என்ன இந்த மாதிரி முருகப்பெருமானை நினைக்கிறதுக்கு உன்னுடைய அருளை கொடு, எனக்கு அந்த புத்தியை கொடு அப்படின்னு கேட்குறாரு.
அருள் வேண்டும்.
பிறை நுதலி சேல் கண் அமை அறிவை வேட்பு வரையில் மரவோர்க்கு மகவாக. பிறை போன்ற நெற்றியை உடைய சேல் மீன் போன்ற கண்களை உடைய பெண்ணாகிய வள்ளியை விருப்பத்துடன் வளர்த்த வள்ளி மலையில் வேடர்களுக்கு குழந்தையாக வந்து
குழந்தையாக
பிரிது உருவில் வாய்த்து நிறை திணைகள் காத்த பிடியின் அடி போற்று மணவாளா. மானிடம் இல்லாத மான் மானிடம் இல்லாத மான் வயிற்றில் தோன்றி வளர்ந்து நன்கு விளைந்த திணை கொள்ளையை காத்த பெண் யானை ஆகிய வள்ளியின் பாதங்களை போற்றும் கணவனே அப்படின்னு புகழ்றாரு.
வயிற்றில் தோன்றி வந்து தங்களை போற்றும் கணவனே.
அருகு பிறை ஆத்தி அலை சலமும் ஆர்த்த அடர் சடையினார்க்கு அறிவு ஈவாய். அருகம்புல் நிலவு ஆத்தி அலை வீசும் நீர் கொண்ட கங்கை இவைகளை சூடிய நெருங்கிய சடையை
சூரிய நெருங்கிய சடையுடைய சிவபெருமானுக்கு உபதேசித்து
உடைய சிவபெருமானுக்கு உபதேச பொருளை ஓதியவனே.
தேவனே.
இந்த அடையாளத்தோடு இருக்கிறது யாரு? நம்ம அப்பா.
முருகப்பா நம்ம அப்பா, முருகாவுக்கு அப்பா நம்ம அப்பா. அந்த அப்பா அடையாளத்தை பாருங்க. இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு அருகம்புல், நிலவு, ஆத்தி, அலை வீசும் நீர் கொண்ட கங்கை இவைகளை சூடிய நெருங்கிய சடையை உடைய சிவபெருமானுக்கு உபதேசம்.
கங்கை பெருமானுக்கு உபதேசம் பொருந்திய
பிரணவ மந்திரம் தெரியுமா உனக்கு?
உபதேசம் பொருளை ஓதி
தெரியுமா? எனக்கு தெரியும். உங்களுக்கு நான் சொல்லலைன்னா நான் நான் குருஸ்தானத்தில் இருக்கணும், நீங்கள் சீடனாக உக்காரணும் அப்படின்னாராம்.
காரணம்
வாப்பா சொல்லுன்னு தூக்கி வலது தோள்பட்டையில் உக்காந்துக்கணும், உட்கார வச்சுக்கினாராம். வணங்காத சிரம் குவியாத கரம் என் பெருமானுக்கு, சிவபெருமானுக்கு. ஆகையினால பிள்ளைய நம்மளுக்கு மேலே தானே உயரமாக இருக்கணும், இந்த உக்காந்துக்கோ சொல்லு காதில் சொன்னாராம். நான் கேட்டேன்பா, இங்கே சொல்லு, உங்கள் அம்மா கேட்பாங்க, உலகமே கேட்கும் அப்படின்னுட்டு இடது காதில் சொல்லுனாராம்.
இடது
இந்த மாதிரி அப்படி ஒரு தந்தை சிவபெருமான் உலகங்களை எல்லாம் படைச்சு கட்டி காக்கக்கூடியவன்.
உபதேசம் பொருந்திய ஓதியோகி
அடரவரு போர்க்கை அசுரர் கிளை மாய்த்து அமரர் சிறை மீட்ட பெருமாளே.
அமரசிறை மீட்ட பெருமாளே
நெருங்கி வரும் போர்க்களத்தில் அசுரர்களின் சுற்றத்தை மாய்த்தொழித்து தேவர்களை சிறையினின்றும் மீட்ட பெருமாளே.
சுற்றத்தை தொலைத்து தேவர்களை சிறையில் நின்று மீட்ட பெருமாள்
அசுரர்களை அழிச்சு தேவர்களை சிறையிலிருந்து மீட்ட பெருமாள்.
மீட்ட
ஆகையினால நம்முடைய துன்பம் என்ற சிறையிலிருந்து நம்மளை மீட்க முருகப்பெருமான் வரணும், நம்முடைய கஷ்டங்கள்லாம் தொலையணும் அப்படின்னுட்டு வேண்டிக்குங்க. அருமையான பாடலை கொடுத்துருக்காரு. திருப்புகழ் ஒன்று பாடினா போகிறோம், நீங்கள் எதுவுமே பாட வேண்டியதில்லை அப்படின்னுட்டு நம்மளுக்கு அறிவுறுத்துறாங்க. வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம மறுபடியும் திருப்புகழை பாடுவோம். உறவின் முறையோர் பொது பாடல்கள். உறவின் முறையோர்க்கும் உரு துயரம் வாய்த்து உளம் உருகு தீர்த்து இவ்வுடலோடே உடலை முடிவாக்கும் நெடியதொரு காட்டில் உயர்கனலை மூட்டி விட ஆவி மரளி மரம் ஆர்த்த கயிறு தன்னை வீக்கி வலிவினோடு தாக்கி வளையா முன் மனமும் முனி வேட்கை மிகவும் உணதாள்கள் மகிழ்வு இயல் கொடு ஏத்த மதிதாராய் பிறை நுதலி சேல் கண் அமை அறிவு வேட்பு வரையில் மறவோர்க்கு மகவாக பிரிதுருவில் வாய்த்து நிறை திணைகள் காத்த பிடியின் அடி போற்றும் மணவாளா. அருகு பிறை ஆத்தி அலை சலமும் ஆர்த்த அடர் சடையினார்க்கு அறிவு ஈவாய். அடரவரு போர்க்கை அசுரர் கிளை மாய்த்து அமரர் சிறை மீட்ட பெருமாளே. அடர்வரு போர்க்கை அசுரர் கிளை மாய்த்து அமரர் சிறை மீட்ட பெருமாளே. அமரர் சிறை மீட்ட பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாதர் திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.